கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம படையப்பா டூ படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. அதுலேயும் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ படையப்பா ரீ ரிலீஸ் அந்த ஒரு ஷெட்யூலில் சூப்பர் ஸ்டார் கொடுத்திருந்த அந்த இன்டர்வியூ வந்து எல்லாரும் பார்த்துருப்போம். ஒரு வெறித்தனமான செம்மையான இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் வந்து அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து படையப்பா டூ இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். படையப்பா முதல் பாகத்தை அவர் வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதை தொடர்ந்து இப்போ அடுத்த பார்ட்டான படையப்பா செகண்ட் அது வந்து அவரே வந்து தயாரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. மெயினாக வந்து இந்த படத்துக்கு கே எஸ் ரவிக்குமாரா யார் டேரக்டர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்ட்டு கிளம்பியிருக்கு. இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவுட் ஆஃப் டேரக்டர் டேரக்டராக இருக்காரு கே எஸ் ரவிக்குமார். மெயினாக பார்த்தீங்கன்னா படையப்பால ஒரு செமையான பெஞ்ச் மார்க் செட் பண்ணாரு. அதுலேயும் இப்போ ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து கொடுத்துருக்குதா வந்து தகவல் கிடைச்சிருக்கு இந்த படம். ஸோ இப்போ வந்து இந்த படத்தோட இரண்டாவது பாகத்துக்கு என்ன பொறுத்தளவுக்கு டேரக்டர் வந்து யார் சூஸ் பண்ணி வச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் சூஸ் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரூமர்ஸ் தான். அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகல. கூலி படத்துக்கு அப்புறமா லோக்கி கூட படம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு பக்கம் பக்கா முடிவில் இருக்காரு. ஆனாலுமே இந்த படத்துக்கான சப்ஜெக்ட் அப்படின்றது கொஞ்சம் லைட்டராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜெயிலர் டூ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அந்த ரெண்டாவது பார்ட் அப்படின்றது மேலேயே சூப்பர் ஸ்டார் வந்து கை வைக்காம இருந்தார். இப்போ இந்த படத்தில் கை வச்சிட்டாரு. அதே மாதிரி இப்போ அடுத்த பாகத்துக்கான அந்த படையப்பா டூ அப்படின்ற ப்ரொடக்ஷன் வேலைகளும் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்குது. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்புறம் மாதிரிலாம் சொல்றாங்க. ஸ்டோரி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதை பற்றி அடுத்தடுத்த தகவல் என்ன வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you much.